ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இன்றைய தினத்திற்கான ஞாயிற்றுக்கிழமையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள் கேட்டை மற்றும் மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நன்மையை தரும். மேலும் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்க போகிறது, எந்த ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்கிறதா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மேசம் ராசி நேயர்களே, நீங்க இன்று கோவில் விழாக்களில் பங்கு கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், மேலும் திருப்தி கிடைக்கும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதனை சமாளிக்க நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்களுடைய துணையிடத்துல தகவல் பரிமாற்றத்துல பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய அகந்தை போக்கே காரணமாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. இன்று நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். இதனால தலைவலி கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். அன்பார்ந்த ரிஷபம் ராசி நேயர்களே, இன்று சுறுசுறுப்புடன் இருப்பீங்க. ஆற்ற வேண்டிய செயல்கள் அதிகமாக இருக்கும். அதிக முயற்சியின்றி உங்களுடைய இலக்குகளை அடைவீங்க. பரந்த நோக்குடன் இருப்பீங்க. புதிய கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீங்க. குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து விடுவீங்க. இதற்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டும் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய துணையுடன் நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் உங்கள் பிரியமானவர்கள் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. நிதி நிலைமை இன்று திருப்திகரமானதாக தான் இருக்கும். அதிகமாக பணம் சேமிக்கவும் முடியும். ரிஷபம் ராசிக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதிக ஆற்றல் காரணமாக நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான முறையில தான் இருக்கும். அன்பார்ந்த மிதுனம் ராசி நேயர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்வது ரொம்பவே சிறப்பு. இன்று அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. பணியில் யதார்த்தமான அணுகுமுறை வெற்றியை கொடுக்கும். இதன் மூலமாக எளிதில் வெற்றியும் பெற முடியும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களுடைய துணையிடத்துல மோதல் ஏற்படும். இதனால தவறான புரிந்துணர்வும் ஏற்படும். இதனை பரஸ்பரம் தீர்த்துக் கொள்வது நல்லது. நிதி நிலைமை அப்படிங்கிறது திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு சுமையாக இருக்கும். மேலும் கவலையை கூட உண்டாக்கலாம். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படும். இதனை தவிர்க்க இன்று உடற்பயிற்சி செய்து கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம்.
அன்பார்ந்த கடகம் ராசி நேயர்களே, இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி ரொம்பவே அவசியம். பணிச்சூழல் திருப்திகரமானதாக இருக்காது. இன்று பணி இறுக்கம் இருக்கும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். உங்களுடைய பணி வழிமுறைகளை திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களுடைய துணையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்கு. இன்று பண வரவிற்கான சாத்தியமும் இருக்கு. பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்ய வேண்டும். உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்திற்காக செலவு ஏற்படலாம். இது உங்களுக்கு அதிகப்படியான கவலையை கொடுக்கும். அன்பார்ந்த சிம்மம் ராசி நேயர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையும் உறுதியும் இழந்து காணப்படுவீங்க. மாற்றங்களும் பயணங்களும் இருக்கும். இன்று உற்சாகமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். தொழிலை பொறுத்தவரை இன்று பணிகள் முறையாக செய்ய வேண்டும். பணிச்சுமை காரணமாக இன்று பணியில் தவறுகளும் நேரலாம். இன்று திருமண வாழ்க்கையில பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்களுடைய துணையிடம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவீங்க. இதனை தவிர்ப்பது வேண்டும். பக்குவமான அணுகுமுறையோடு அன்பாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை இருக்கும். உங்களுடைய உடனடி தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்துல அதிகப்படியான கவனம் அப்படிங்கிறது வேண்டும். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. அந்த சமயங்களில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க லேசாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய செயல்திறனில் நம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்கள் பணியாற்றும் முறை உங்களுடைய மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பரஸ்பர அன்பும் இருக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது இன்று பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்கும். பயனுள்ள வகையில சேமிப்பீங்க. இது உங்களுக்கு அதிகப்படியான திருப்தியை கொடுக்கும். மேலும் இன்று நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக தான் இருக்கும். ஆரோக்கியத்துல எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாகதாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் நாள். உங்களுடைய சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. புதிய வேலைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. பயணங்கள் ஏற்படலாம். உங்களுடைய சமயோதிச புத்தி காரணமாக துணையிடத்துல நல்லுறவை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில பண வரவு அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து உங்களுடைய மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் இருக்கும் ஆரோக்கியம், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது.
அன்பார்ந்த விருச்சிகம் ராசி நேயர்களே, இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். இன்று அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. இன்று எதையும் எதிர்பார்க்காதீங்க. இன்று பணிகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். பணியாற்றும் முறையை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். இன்று சமநிலையும் நகைச்சுவை அணுகுமுறையும் உங்களுடைய துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். உங்களுடைய பிரியமானவர்களிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமை அப்படிங்கிறது இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். உங்களுடைய தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்கு பணம் செலவு செய்யவும் நேரிடும். இது உங்களுக்கு அதிகப்படியான கவலையை கொடுக்கும். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, ஆன்மீக நாட்டம் வளர்ச்சியையும் ஆறுதலையும் தரும். இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்க புது வழிகளை காண்பீங்க. அவசர முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. அதனால எந்த ஒரு பயனும் கிடைக்காது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய அன்றாட பணிகளை கவனமுடன் செய்ய வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய துணையிடத்துல அகந்தையின்றி பழக வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்துல மனம் திறந்து சொல்ல வேண்டும். நிதி நிலையில இன்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இன்று பண பற்றாக்குறை இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். ஆரோக்கியத்துல பொறுத்தவரை மன உளைச்சல் மற்றும் கால்வலிக்கான சாத்தியம் இருக்கு. நீங்க ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது. அன்பார்ந்த மகரம் ராசி நேயர்களே, இன்று சிறப்பான நாள். இன்று சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் இருப்பீங்க. நற்பலன்கள் கிடைக்கும். பணியிடத்துல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியில நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய துணையுடன் அமைதியை பராமரிப்பீங்க. இதனால் உங்களுடைய துணையுடனான உறவுல நல்லிணக்கம் இருக்கும். நிதி வளர்ச்சி அப்படிங்கிறது சீராக இருக்கும். இன்று நீங்க கணிசமான தொகையை சேமிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனைகளுமே ஏற்படாது. சிறந்த ஆற்றலுடன் ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பீங்க. அன்பார்ந்த கும்பம் ராசி நேயர்களே, இன்று ஆன்மீக அணுகுமுறை நீங்க பற்றிக் கொள்வீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீங்க. இன்று அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் நாள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளை அமைதியாக மேற்கொள்வீங்க. உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். திருமண வாழ்க்கையில உங்களுடைய அனுசரணையான போக்கு உங்களுடைய துணையிடத்தை மகிழ்விக்கும். இன்றைய நாள் இனிமையானதாக இருக்கும். உறவுல திருப்தி அப்படிங்கிறது இருக்கும். நிதி வளர்ச்சி இன்று பண வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சலுகை அல்லது ஊக்கத்தொகையாக இன்று பணம் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இன்று சிறந்த ஆற்றலுடன் இருப்பீங்க. அதனால ஆரோக்கியத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இன்றைய தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் இருக்கும். அன்பார்ந்த மீனம் ராசி நேயர்களே, இன்று நீங்க விரும்பக்கூடிய பலன்கள் கிடைக்கும் அளவிற்கு இன்றைய தினம் சாதகமாக இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரலாம். பதட்டப்படாமல் இன்றைய பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். பணிச்சுமை இன்று அதிகமாக இருக்கும். உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது அவசியம். உங்களுடைய துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால நட்பான அணுகுமுறை அப்படிங்கிறது தேவை.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். அதனால பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்துதான் இருக்கும். ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினத்துல எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி முழுமையான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்கறதா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.